அர்ஜுனனும் சண்டையை தான் விரும்புறாரு. சரிப்பா, அடுத்து நகுலா நீ சொல்லு. அவர் சொன்னாரு, பா கண்ணா, நல்ல நிலத்துல விதை போட்டோம்னா வெள்ளாம பார்க்கலாம். கலர் நிலத்துல போய் யாருன்னா விதை போடுவானா? வயலுக்கு எரிச்சா வெள்ளாம பார்க்கலாம், கரும்புல எரிச்சு என்ன பண்றது? யாருக்குன்னா பிரயோஜனம்? அதனால துரியோதனன் என்பவன் அறிவிலி. அவங்ககிட்ட போய் நீதி தர்மம் நியாயம் இதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. செவடங்காதுல சங்கோதன கதைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆயிடும். அதனால இனி பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை, சண்டையே சிறந்த வழி. சரி விடு, எல்லாரும் ஒரே முடிவாகிறான். சகாதேவா தம்பி, உன்னை கேட்கணும்னு அவசியம் இல்லை, சின்ன புள்ள. நாளைக்கு ஒரு காலத்துல எங்க மாமா வந்தாரு, எல்லாரையும் கருத்து கேட்டாரு, நான் சின்ன புள்ளன்னு என்னை என்னன்னு கேட்காத கூட்டாருன்னு நீ ஒரு வார்த்தை என்ன சொல்லிடக்கூடாது. சட்டு சிவுக்குன்னு சொல்லு, சண்டையா சமாதானம் அப்படின்றார் சகாதேவன் சொன்ன. கிருஷ்ணா, என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற, நீ என்ன, நாங்க சொல்றதை செய்யறதுக்கா நீ வந்துக்கிற? ஆல்ரெடி என்னென்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணி எல்லா டைரக்ஷனும் முடிச்சுட்டு எங்க எதிரில் வந்து ஆக்ஷன் பண்ணிங்கிற. நானே ஏகப்பட்ட டைரக்ஷன் பண்ணுவேன், ஏகப்பட்ட நடிகர்களை வச்சு. என்கிட்டயே டைரக்ஷன் பண்ணா நீ அசைகிற அசைவு பார்க்கிற பார்வையில் நான் ஒரு கதையே எழுதிடுவேன். கண்ணா, உன் ஆட்டத்தை மற்றவங்க கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட செல்லாது. டேய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவியா? அதை விட்டுட்டு இது பெரிய பேச்செல்லாம் பேசுற நீ. இல்லை கண்ணா, மாட்டை கேட்டு யாருன்னா கொட்டா கட்டுவானா? இரும்பு சீட்டு போடவா, இல்லை கலர் சீட்டு போடவா, கூலிங் சீட்டு போடவா, தென்னங்கீட்டு போட, யாருன்னா கேட்போமா மாட்டேன்? நம்ம சக்திக்கு என்னவோ ஒரு கொட்டா கேட்டே போ அப்படின்னு ஓட்டி விட்டா உள்ள போய் கிடக்க போறோம். அந்த மாதிரி தான் மக்கள் ஆகிய நாங்கள் இல்லையா? நீ என்ன கொட்டா போடணும்னு முடிவு எடுத்து வச்சுக்கிற. அப்பா, நீ வந்தது எதற்காக? நீ பாரத அமரில் பூபாரம் தீர்க்க வந்தாய் புயல் வண்ணா. மகாபாரத யுத்தத்தை நடத்தி புவிபாரம் தீர்த்து 18 அக்ரோடி படை சேனைகளை அழிக்க வந்த கண்ணன். எதுக்கு நீ வந்துக்கிறேன்னு எனக்கு தெரியாது, ஒண்ணும் தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து கேட்காத. இப்ப நான் சொல்றேன், மனசார சொல்றேன், சண்டை வேண்டாம், சமாதானமா போகலாம், தூது தேவையில்லை. ஒத்துக்கிறியா? அப்படியே விட்டுடலாமா? ஆஹா, இவன் மொத்தத்தையும் கெடுத்துருவான் போல இருக்குது. இதுக்கு தான் நம்ம ரகசியம் தெரிஞ்ச ஆளுங்கெல்லாம் வெளியே விடக்கூடாது. அரசியல்ல தத்ரூபமா முடிச்சிருவான் வேலையை. நமக்கு எவன் எதிரியா வருவான்னு தெரியுது, சாதாரணமா போட்டு தள்ளிட்டு போய்கினே இருப்பான். நம்ம சீக்ரெட்டு, நம்ம ரகசியம் தெரிஞ்சவங்கள பக்கத்துல வெளியில் விட மாட்டாங்க. அப்ப சகாதேவன் எல்லா விஷயத்தையும் சொல்றதுனால பகவானுக்கே பயம் வந்துடுச்சு. இந்த ஏப்பா தர்மராஜா, இந்த சின்ன பையன் சகாதேவன் ஏதோ வில்லங்கமா பேசுறான், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நானும் அவனும் தனியா போய் கொஞ்சம் பேசிட்டு வரேன்னு இந்த மாட்டு தருவு பண்றவங்க டப்புன்னு கையை பிடிச்சிட்டு போடுவாங்க. அவர் துண்டை ஒண்ணு அப்படி போட்டு இருக்கட்டா ஐயா ஐயா தாத்தா அங்க போகாத, இங்க அப்படி இருக்கட்டா இரு, கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறி வா. நமக்கு என்ன புரியுது? மாட்டை போட்டு போய் சந்தையில கட்டி சிவ சிவான்னு உட்காந்து கிடக்குறோம். மாட்டுக்காரன் சம்மந்தமே இல்லாத அவன் இரு இரு போடணும். அந்த மாதிரி கதையை அவங்க தருவு பேச போறாங்க ரெண்டு பேரும். வா அப்புறம் பேசு. தனியா 16,000 தூண்கள் நிறைந்த ஒரு அற்புத மண்டபத்தில் கண்ணனும் சகாதேவனும் உள்ளே சென்று வா, எது கதவை சாத்தி தாப்பால் போடுறாங்க. இந்த காலத்துல சொல்லுவாங்க, செவுத்து கூட காது இருக்குமா, பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி அது கூட பேசக்கூடாது. ஏன்னா எந்தெந்த செவுத்துல யார் யார் காது வச்சு கேட்டுக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும் இல்லையா? பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரில அது கூட பேசக்கூடாது. சரி, இவர் எதுக்கு தாப்பால் போட சொன்னார்னா, பின்னாடியே ஒரு அம்மா ஓடி அந்த அங்க இருந்து பாஞ்சாலி தலையை விரிச்சு போடும். இந்த பாவி சகாதேவ சமாதானம்னு சொல்லிட்டா பாண்டவர் 5 பேர்ல தர்மராஜா யார் சொன்னாலும் கேட்கிறாரோ இல்லையோ, சகாதேவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா அதை தர்மராஜா அப்படியே ஏத்துக்கணும். இவர் சமாதானம்னு பேசுறதுனால அந்த அம்மாவுக்கு பயம் வந்துருச்சு. நான் அவிழ்ந்த கூந்தலை எப்படி முடிப்பது, கொண்ட சபதத்தை எப்படி நிறைவேற்றுவது, என்ன நடக்குமோன்னு பின்னாடி ஓடி அந்த மாதிரி கதவு பூட்டி தாப்பால் போட்டார். இந்த அம்மா போய் கதவுல காது வச்சு நின்னுது பாஞ்சாலி, உள்ள என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதுக்கு. அதுக்குதான் கதவு நல்லா தாப்பால் போடுறாங்க. உள்ள வந்துச்சு. சகாதேவா, நீ சொன்னது உண்மை, புவிபாரம் தீர்க்க வந்தவன் தான் இந்த கண்ணன். ஆமா, நான் சண்டைக்கு தான் வந்துக்கிறேன். இப்ப நான் சொல்றேன், நான் வந்தது சண்டைக்கு, உன்னால் மகாபாரத யுத்தம் நடக்காமல் நிறுத்த முடியும். அதுக்குதான் நான் சொல்றேன். அப்ப இந்த சண்டையை சகாதேவா உன்னால் நிறுத்த முடியுமா? <laughs> கிருஷ்ணா முடியும். என்ன பெரிய விஷயமா? சண்டை நடத்துறது தான் கஷ்டம், சண்டையை நிறுத்துறது மிக சுலபம். எப்படி?